AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிப்பெயர்ச்சியால் மாறப்போகும் வாழ்க்கை தரம் என்ற தலைப்பில் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் சனி பகவான் கும்பராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசியில் குரு பகவான் வீட்டில் அமர்வதனால எந்த ராசிக்காரர்களுக்கு உயர்தரமான வாழ்க்கை அமையிருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக சனி பகவான் ஆயுள்காரகன், தொழில்காரகன் என போற்றப்படக்கூடியவர். ஒரு ராசியில் பொதுவாக ரெண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். ராசி மண்டலத்தை ஒரு முறை வலம் வர முப்பது வருடங்கள் எடுத்துக்கொள்கிறார் இந்த சனி பகவான். அதே போல் ஒருவர் ஜாதகத்தில் சனி பகவான் சுபர் பார்வை அல்லது சுபர் சேர்க்கை அல்லது சனி நின்ற ராசிக்கு அடுத்த ராசியில் சுபர் இருக்க பிறந்தவர்கள் தொழிலில் கொடிகட்டி பறக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏன் அப்படின்னா தொழில்காரகன் சனி பகவான். பொதுவாக சனி நின்ற இடம் விருத்தி, பார்த்த இடம் பாழ் என்பார்கள். ஒருவர் பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் நல்லதொரு இடத்தில் நின்றுவிட்டால் சனி கொடுப்பதைப் போல வேறு எந்த கிரகத்தாலும் கொடுக்க முடியாது. அதே போல சனி பார்த்து கொடுக்கிற சொத்து அடியா சொத்து என்பார்கள். பல தலைமுறைக்கு தேவையான சொத்துக்களை வாரி வழங்கக்கூடியவர் இந்த சனி பகவான். அதே போல ஒரு மனிதனுடைய பாவங்களை போக்கி, அதாவது ஒரு புடம்போட்ட தங்கம் போல ஒரு மனிதனை ஜொலிக்க வைக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். அதாவது ஒரு மனிதன் தன்னை அறியும் நிலையை ஏற்படுத்தக்கூடியவர் இந்த சனி பகவான் மட்டுமே. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச்சில் சனி பெயர்ச்சினால் முதல் தர யோகத்தை பெறக்கூடிய ராசி பாருங்க, ரிஷபராசி. ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முதல் லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல அமர இருக்கிறார். சனி பகவானுக்கு பதினோராம் இடம் ஒரு அதிர்ஷ்டமான இடம். பாருங்க, சனி பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்றில் தான் உயர்ந்த யோகத்தை கொடுப்பார். வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குவார். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முதல் ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சனி பகவான் இரண்டரை வருடம் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த காலகட்டங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டங்கள். இப்போ பாருங்க, சனி பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரையும் பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இந்த பத்தாம் இடத்துல சனி பகவான் இருப்பது பாருங்க, நிறைய பேருக்கு வேலையில் குழப்பம் இருக்கும், வேலையில் கஷ்டம் இருக்கும், தேவையில்லாத இடமாற்றங்கள் இருக்கும், மதிப்பு மரியாதை இருக்காது, எங்கே போனாலும் அவமானம் இருக்கும். ஒரு அவல நிலைங்கிறது பாருங்க கிட்டத்தட்ட இரண்டு வருடத்திற்கு மேலாக இருந்து கொண்டிருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. இப்போ ராசிக்குள்ள குரு வேற ஜென்ம குருவாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் அந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக இல்லை. ஏன்னா இப்போ ராகு கேதுகள்லாம் பாருங்கள் நிழல் கிரகங்கள். ஆனால் ஒரு சலனத்தை கொடுக்கக்கூடியது, வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கக்கூடியது பாருங்கள் இந்த குரு பகவான் சனி பகவான் தான். அப்போ சனி பகவான் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இது பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரையும் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்ல முடியாது.
இப்போ நீங்கள் எங்கே போனாலுமே பாருங்கள், ஒரு தடை தாமதம் தற்போது இருந்துகிட்டு இருக்கும். யாரோ நமக்கு பில்லி சூனியம் வச்ச மாதிரி தெரியுங்க. ஏன்னா எங்கே போனாலும் ஒரு வாழ்க்கையில் ஒரு நெருக்கடி இருக்கும், அடுத்தவங்க வெறுப்புக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை இருக்கும், மனசில் இனம் புரியாத ஒரு பயம் இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பத்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் இருக்காது. அதாவது உங்கள் கூட இருப்பவர்களாலே ஒரு சில கஷ்டங்கள் இருக்கும். அதே போல் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் ஒரு நல்ல மதிப்பெண் பாருங்கள் இந்த வருஷம் வாங்கியிருக்க மாட்டாங்க. அதே போல் உடலும் சரியில்லை, மனசும் சரியில்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வதனால. நிறைய பேருக்கு சொத்து இழப்பு, கடன் தொல்லை, தேவையற்ற பழி சொல்லுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை, எதிலையும் ஒரு லாபம் இல்லை, சொந்த தொழிலில் பிரகாசம் இல்லை, வியாபாரத்தில் நஷ்டம். பாருங்கள், எவ்வளவு நீங்கள் முயற்சி செய்தாலும் வாழ்க்கையில் பின்னடைவு தாங்க இருந்துகிட்டு இருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு தற்போதைய நிலைப்படி. ஏன்னா பத்தாம் இடத்துல சனி பகவான் அந்த அளவுக்கு பெரிய ஒரு பலம் கிடையாது. அப்போ எந்த ஒரு லாபமும் இல்லாத நிலை, எந்த ஒரு வருவாயும் இல்லாத நிலையை பார்த்துட்டு இருக்கீங்க ரிஷபராசிக்காரர்கள். இதுக்கெல்லாம் தீர்வு இல்லையா அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் முதல் பாருங்கள் தீர்வு கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு ஒரு அதாவது உயரத்தில் பாருங்கள் இருக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது ரிஷபராசி தான். வாழ்க்கையில் ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை பார்க்கக்கூடிய ராசி பாருங்கள் ரிஷபராசி தான். ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சில் லாபஸ்தானத்தில் பாருங்கள் சனி பகவான், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு பிறகு பாருங்கள் ரெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். சரி, சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வந்த பிறகு ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா பதினோராம் இடம் தான் நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடம். இன்னும் சொல்ல போனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதியே சனி பகவான் தான். அவர் வந்து லாபஸ்தானத்தில் அமர்வது மிகப்பெரிய பாக்கியம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு பாருங்க ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதியாக உள்ள சனி பகவான் பதினோராம் இடம் ஏறுறார். அதுவும் குரு பகவான் சுபர் வீட்டில் அமர்றார். அப்போ இந்த காலம்தான் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்ல முடியும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே போல் இந்த சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது புது வேலை கிடைக்கும், உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கும், இன்கிரிமெண்ட் அதிகரிக்கும், புதுசாக தொழில் அமையக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். அப்போ வியாபாரத்தில் பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும், சொந்த தொழிலில் பிரகாசிக்க முடியும், உங்கள் ஏரியாவில் ஒரு பெரிய மனிதர் அப்படின்னு பெயரெடுக்க முடியும், உங்களுடைய கௌரவ அந்தஸ்தெல்லாம் உயரும், சொந்த தொழிலில் கொடிகட்டி பறக்க முடியும், வெளிநாடு யோகம் கிடைக்கும். பணம் பார்த்தீங்கன்னா பல வழியிலையும் வருங்க. ஏன்னா லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பது அவ்வளவு சிறப்பு. அதே போல் ஆணையிடக்கூடிய அதிகார பதவிகள் கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் முதல். மனசில் ஒரு புது தெம்பு வருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. இந்த சனி லாபஸ்தானத்துக்கு வந்த பிறகு உங்களுடைய வாழ்க்கை தரமே உயர்ந்து போகும் அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்னா சனி பகவான் பாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி. இன்னும் சொல்ல போனால் தனக்கே உரித்தான லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அப்போ இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் முதல் ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை தரமே உயர இருக்கிறது. வாழ்க்கையில் பாருங்க, எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைச்சிரும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடந்துடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். புதுசாக இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், கார் வாங்கலாம். அதே போல் ஒரு சிலருக்கு லாட்டரி ரேஸ் போன்ற வகையில் பாருங்கள் பணம் கிடைக்கும். அதாவது உயர்ந்த ஒரு பண வருவாயை பெட்டி பெட்டியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பாருங்கள் மார்ச் மாதம் முதல் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கொடுக்க இருக்கிறார். அப்போ வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்தை பாருங்கள் பிடிக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முதல் லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ரெண்டரை வருஷம். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் நெருங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் முதல் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த ஸ்தானம் வகிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் முதல் பாருங்கள் குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். இப்போ பாருங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்மக்குரு பாருங்கள், ஜென்மக்குரு பொல்லாதது. இந்த ஜென்மக்குரு காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ரிஷபராசிக்காரர்கள். முக்கியமாக கௌரவம் பார்க்கக்கூடாது. ஏன்னா ஒரு கௌரவக்காரகன் அவர் வந்து ராசிக்குள்ளே இருக்கும்போது கௌரவம் பார்த்தீங்கன்னா பாருங்கள் பெரிய வீழ்ச்சியை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதே போல் அவசரப்படக்கூடாது ரிஷபராசிக்காரர்கள், கோபத்தை தவிர்க்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே வரையும். அதே போல் உங்கள் கூட இருக்கிறவங்களை பகைத்து கொள்ளக்கூடாது, மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது. ராசிக்குள்ள குரு இருக்கிற வரையும் ரிஷபராசிக்காரர்கள் கவனத்தில் வச்சுக்கணும். பெரிய முதலீடுகள் எதுவும் வேண்டாம் இந்த காலகட்டத்தில். புது நபர், அதே போல் புது நபர்களை நம்பாதீங்க, ஆசை வார்த்தைகளை நம்பாதீர்கள் ரிஷபராசிக்காரர்கள் ராசிக்குள்ள குரு இருக்கிற வரையும். அதே போல் ஒரு டெம்பரவரியாக வேலை பார்க்குறீங்கன்னா அந்த வேலையெல்லாம் விடாதீங்க, இருக்கிற வேலையை விடக்கூடாது. ஒரு வேலை பார்த்துக்கிட்டு வேணால் நீங்கள் மாறலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் பாருங்கள், எங்கே போனாலும் ரொம்ப கவனமாக போகணும். ஒரு வண்டி வாகனத்தில் போனாலும் கவனமாக போகணும். அதே போல் அவமானம் தேடி வரும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ளே குரு இருப்பது. அப்போ இந்த காலகட்டத்தில் சொந்தக்காரர்கள் அதே போல் நண்பர்கள் விஷயத்தெல்லாம் ரொம்ப விழிப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் ராசிக்குள்ளே குரு இருக்கிற வரையும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு பிறகு பாருங்கள், உங்களுக்கு மார்ச் மாதமே சனி பெயர்ந்துருவார். ஆனால் மே மாதம் குரு வந்த பிறகு இன்னும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த குரு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அதே காலகட்டத்தில் லாபஸ்தானத்தில் குரு இருப்பார். ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கை தரம் எங்கேயோ உயரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் இது நாள் வரையும் சாதிக்காத சில விஷயங்களை சாதிக்க போகிறீங்க ரிஷபராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு பிறகு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்லேருந்தே பாருங்கள் அதிர்ஷ்டம் ஆரம்பிச்சிடும். ஏன்னா சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் இருப்பார், குரு பகவான் ஒரு வருஷம் தான் இருப்பார். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்லேருந்து ரெண்டரை வருஷம் அதிர்ஷ்டமான காலம்.
அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துலேருந்து பாருங்கள், அந்த ஒரு ரெண்டு மாதம் தான் டிஃப்ரெண்ட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துலேருந்து குரு ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ இந்த ரெண்டு மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்லேருந்து மே மாதம் வரையும் கொஞ்சம் விழிப்பாக ஓட்டணும். மே மாதத்துக்கு பிறகு இன்னும் ஒரு முழு யோகம் உங்களுக்கு கிடைச்சிடும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அந்த குரு ரெண்டாம் இடத்துக்கு வந்த பிறகு ரெண்டாம் இட ஆதிபத்தியங்கள் செழிக்கும். ரெண்டாம் இட ஆதிபத்தியம் குடும்பம், தனம், வாக்கு, குடும்ப விஷயத்தில் முன்னேற்றம், குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம். அதே போல் நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருங்க. ஏன்னா குரு எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடியவர், மிகப்பெரிய சுபக்கிரகம். அப்போ குரு குடும்பஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுக்கு குடும்பம் அமைஞ்சிரும். அதே போல் பாருங்கள், புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்கும். உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். சில காரியங்களை பேசி தீர்க்க முடியும். அபார பணவரவு கிடைக்கும். பணம் பல வழியிலும் வரும். அந்த குரு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலம் அத்தனை சிறப்புகளையும் பார்க்க முடியும். வாழ்க்கையில் ஒரு இந்த உயர் பதவி, வாழ்க்கையில் ஒரு புது வேலை, அரசாங்க வேலை, வாழ்க்கையில் தொட்டதெல்லாம் பொன்னாகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் பாருங்கள் சனி பகவான் பெயர்ச்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் குரு பகவான் பெயர்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பாருங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சில் சனி பெயர்ச்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பாருங்கள் குரு பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு உயர்ந்த இடத்தை எட்டி பிடிக்க இருக்கிறீர்கள். வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை வகிக்க இருக்கிறீர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் நடக்க இருக்கும் சனி பயிற்சினால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ரெண்டாவது ராசி பாருங்கள் துலா ராசி. இப்போ துலா ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் பாருங்கள் சனி பகவான் ஆறாம் இடத்திலே சஞ்சாரம் செய்திருக்கிறார். பொதுவாக கோச்சாரத்தில் சனி பகவான் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்றில் தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், ராஜயோகத்தை கொடுப்பார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு ஆறாம் இடத்துல சனி பகவான் அமர்வது துலா ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்துக்கு பிறகு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இதுவும் பாருங்கள் துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச்சுக்கு பிறகு சனி ஆறாம் இடத்துல அமர்வதும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு பிறகு குரு ஒன்பதாம் இடத்துல அமர்வதும் ராஜ யோகத்தை கொடுக்கும். துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்க்கையில் தீராத கஷ்டத்துக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்க போகிறது துலா ராசிக்காரர்களுக்கு. இந்த ஆறாம் இடத்துல சனி அமர்வது, ஒன்பதாம் இடத்துல குரு அமர்வது எல்லாமே சரி. இப்போ சனி பகவான் பாருங்க துலா ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஐந்தாம் இடங்கிறது புத்திஸ்தானம். இந்த புத்திஸ்தானத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரையும் சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரையும் நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் சரியாக இருக்காது, மனக்குழப்பம்தான் இருக்கும், ஒரு தெளிவு இருக்காது துலா ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது. அதே போல் பெற்ற பிள்ளைகளால் பாருங்கள் மன கஷ்டம் இருக்கும். இந்த விபத்து, கண்டம், காயம் இதெல்லாம் சர்வசாதாரணமாக வருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும் ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிற வரையும் வண்டி வாகனத்தில் மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. ஏன்னா கோணத்தில் சனி சஞ்சாரம் செய்யும்போது தான் நிறைய பேருக்கு விபத்து ஏற்படும். கோணத்தில் பாவகரங்கள் சஞ்சாரம் செய்யும்போது ரொம்ப உஷாராக இருக்கணுங்க துலா ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும். அதே போல் கணவன் மனைக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் இருக்கும்.
அதே போல் பிள்ளைகளை பிரியக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பாருங்கள் கருத்து வேறுபாடு இருக்கும். அதனால் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் துளாராசிக்காரர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு பாருங்கள் ஆறாம் இடத்துல சனி அமர்வார். இந்த காலம் துளாராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான காலங்க. வாழ்க்கையில் இது நாள் வரையும் பார்க்காத ஒரு உயரத்தை பார்க்க போகிறீங்க துளாராசிக்காரர்கள். ஏன்னா சனி பகவான் ஆறாம் இடத்துல அமர்வது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, பார்த்துருப்பீங்க, எனக்கு ஆறில் சனி அப்படிம்பாங்க. அப்போ ஆறாம் இடத்துல சனி அமர்வது அவ்வளோ பெரிய சிறப்புங்க. ஆறாம் இடங்கிறது கடன் நோய் வழக்கு ஸ்தானம். அப்போ கடன் பிரச்சனைலேருந்து நீங்கள் வெளிவர முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு உங்களுக்கு எவ்வளோ கடன் இருந்தாலும் அத்தனை கடத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த கடன்கள் வந்து முழுவதுமாக அடைபடக்கூடிய சூழ்நிலை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அதே போல் குடும்பத்தில் உங்களுக்கு நோய் சார்ந்த பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைச்சிரும். இப்போ துளாராசிக்காரர்களுக்கே உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு தீர்வு கிடைச்சிரும். அப்போ கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளிவர முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு நோய் சார்ந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளிவர முடியும். அதே போல் வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும். அதாவது தீராத வழக்காக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைச்சிருங்க. வழக்கில் வெற்றி பெற்று அதன் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் துளாராசிக்காரர்களுக்கு. அதாவது ஒரு சிங்கம் போல நீங்கள் நடைபோட முடியும், கம்பீரமாக வாழ முடியும். ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம். இன்னும் சொல்ல போனால் ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் கட்டுப்படும். எதிரிகள் தலைதெறிக்க ஓடுவாங்க. இந்த காலகட்டத்தில் எதிரிகள் உங்களை வெல்ல முடியாது. ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் மனசில் ஒரு புது தெம்புகள்ங்கிறது இருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு. அப்போ இந்த காலகட்டத்தில் ராஜயோகத்தை எட்டி பிடிக்க முடியும் துளாராசிக்காரர்கள். புது வேலை கிடைக்கும் துளாராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு புது வேலை. அதே போல் பாருங்கள் உத்தியோக உயர்வு, நல்ல ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய கௌரவ அந்தஸ்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் வெளிநாடு பாக்கியங்கள் கிடைக்கும். அதே போல் வாழ்க்கையில் பணம் பல வழியிலையும் வரும். பணம் கொட்ட கொட்டன்னு கொட்டும். ஆண் குழந்தை இல்லாதவங்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியம் இருக்கும். இப்படி பாருங்கள் பல வகையில் அதிர்ஷ்டத்தை பார்க்க போகிறீங்க துளாராசிக்காரர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை எதிர்நோக்கி காத்திருக்கீங்களோ அத்தனையும் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல சனி இருப்பது அவ்வளோ சிறப்புங்க துளாராசிக்காரர்களுக்கு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் அதிக மதிப்பெண் பெற முடியும். வயதானவர்களுக்கெல்லாம் உடல் ரீதியாக மன ரீதியாக இந்த கஷ்டங்கள் நீங்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் தேடி வரும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு நிறைய வருமானம் வரும். சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்க அசுர வளர்ச்சி பெற முடியும். வியாபாரத்தில் பெரிய ஒரு லாபம், புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாருங்கள் இணக்கமாக இருப்பாங்க இந்த காலகட்டத்தில். மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். அதே போல் இன்கிரிமெண்ட் அதிகரிக்கும்.
இந்த வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் வேலை கிடைச்சிரும், அரசாங்க வேலை கிடைச்சிரும். துளாராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலாக ஆறாம் இடத்துல சனி இருப்பார். இந்த காலகட்டத்தில் அரசாங்க வேலை கிடைச்சிரும் துளாராசிக்காரர்களுக்கு. இப்படி பல வகையில் அதிர்ஷ்டத்தை பார்க்க போகிறீங்க துளாராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு. அதே போல் பாருங்கள், துளாராசிக்காரர்களுக்கு தற்போது எட்டாம் இடத்துல குரு இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு பிறகு குரு ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார். இந்த காலமும் அதிர்ஷ்டமான காலம். அப்போ துளாராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சில் ஆறாம் இடத்துல சனி, மே மாதம் ஒன்பதாம் இடத்துல குரு. ஆறில் சனி மிக பலம், ஒன்பதாம் இடத்துல குரு அதை விட பலம். அப்போ துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பாருங்கள் ராஜ யோகத்தை அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்ல முடியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். பாருங்கள், இந்த ஒன்பதாம் இடத்துல குரு இருப்பது இந்த ஓடினவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரும்பாங்க. அதே மாதிரி அத்தனை பிரச்சனையிருந்தும் நீங்கள் வெளிவர முடியும், உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீருங்க. இப்போ குரு எட்டாம் இடத்துல இருக்கிறார். இப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் வரையும், கிட்டத்தட்ட மார்ச் மாதம் வரையும்னு வச்சிங்க. ஏன்னா மார்ச் மாதம் தான் உங்களுக்கு சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ மே மாதம் வரையும் குரு எட்டாம் இடத்துல இருப்பார். இந்த குரு எட்டாம் இடத்துல இருக்கிற வரையும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதாவது என்ன சொல்ல போனால் கௌரவ பிரச்சனை வரும் துளாராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் வரையும். அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், உடல் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அதே போல் சொந்தக்காரர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய சூழ்நிலை வருங்க எட்டாம் இடத்துல குரு இருப்பது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே வரையும் குரு பகவான் எட்டாம் இடத்துல இருப்பதனால கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். பண கஷ்டம் வரும் பாருங்கள், எல்லாமே முடக்கமாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். துளாராசிக்காரர்கள் குரு எட்டாம் இடத்துல இருப்பது விழிப்பாக இருக்கணும். ஆனால் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு பிறகு குரு ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆறில் சனி, ஒன்பதாம் இடத்துல குரு. பாருங்கள், அசுர பலத்தை பெற இருக்கிறார்கள் துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையே மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம், வாழ்க்கை தரம் உயரப்போகுது அப்படின்னு சொல்ல முடியும். துளாராசிக்காரர்களுக்கு மே மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு பிறகு ஒன்பதாம் இடத்துல குரு அமர்வது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. ஏன்னா குரு ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பார். இது அத்தனை சிறப்புகளையும் கொடுக்கும். வாழ்க்கையில் ஒரு புது பொலிவுங்கிறது இருக்கும், வாழ்க்கையில் ஒரு புது அந்தஸ்துங்கிறது, கௌரவங்கிறதெல்லாம் தேடி வருங்க. துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில் உச்சத்தை அடைய இருக்கிறீர்கள். துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ராஜயோகத்தை எட்டி பிடிக்க இருக்கிறீர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு பிறகு. அப்போ இந்த ஆறாம் இடத்துல சனி, ஒன்பதாம் இடத்துல குரு, முதல் தர யோகங்க துளாராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் முதல். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதத்தில் நடக்க இருக்கும் சனி பயிற்சினால் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசி மூன்றாவது ராசி பாருங்கள், மகர ராசி. ஏன் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் வீட்டில் அமர இருக்கிறார். பொதுவாக சனி பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்றில் தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சிலிருந்து சனி பகவான் மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார்.
இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு நீண்ட காலமாகவே பாருங்கள் ஒரு போராட்டமான காலம். இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ஜென்மசனி, இந்த ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாருங்கள் டிசம்பர் வரையும் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை பார்த்துருப்பீங்க மகர ராசிக்காரர்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதத்துலேருந்து சனி பகவான் மூன்றாம் இடத்தில் அமர இருக்கிறார். அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்தில் அமர இருக்கிறார். இரண்டாம் அதிபதி சனி பகவான் மூன்றாம் இடத்தில் அமர இருக்கிறார். கோச்சாரத்தில் சனி பகவானுக்கு மூன்றாம் இடம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம், அஷ்டலட்சுமிகளும் தேடி வரக்கூடிய இடம். பாருங்கள், மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல சனி அமர்வது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்லேருந்து மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். மகர ராசிக்காரர்கள் நினைச்சதெல்லாம் நிறைவேறும். ஒரு சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்கெல்லாம் அதிர்ஷ்டத்தை பார்க்க போகிறீங்க. அதே போல் புதுசாக தொழில் அமைய போதுங்க மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்லேருந்து. இன்னும் சொல்ல போனால் சனி மூன்றாம் இடத்தில் அமர்வது ஒரு புது தெம்புங்கிறது இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், மூன்றாம் இடம் தைரிய ஸ்தானம், மூன்றாம் இடம் ஆபரண ஸ்தானம். அப்போ மனசில் ஒரு புது தைரியம் வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு சனி மூன்றாம் இடத்துல கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருப்பார். அதே போல் கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், புது வாழ்க்கை அமைஞ்சிரும். நீங்கள் எத்தனை முயற்சி எடுத்தாலும் அத்தனை முயற்சிகளிலும் வெற்றி. இன்னும் சொல்ல போனால் நீண்ட காலமாக இந்த போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு இந்த காலம்தான் ஒரு சிறப்பான காலம். போட்டித் தேர்வில் நீங்கள் ஜெயிக்க முடியும். கமிஷன் ஷேர் மார்க்கெட்டில் இருப்பவங்க ஜெயிக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடியவங்க அதிர்ஷ்டம் பெறுவார்கள். கம்ப்யூட்டர் துறையில் இருப்பவங்க அதிர்ஷ்டம் பெறுவார்கள். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த ஸ்தானங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போ தான் பாருங்கள், இந்த ஜென்ம சனியினுடைய தொல்லையிலிருந்து விடுபட்டு இப்போ பாத சனியில் இருக்கீங்க மகர ராசிக்காரர்கள். பாத சனியிலையும் பாருங்கள், நிறைய பேருக்கு குடும்பத்தில் குழப்பம், அதே போல் பண வரவில் தடுமாற்றம், கண்களில் பிரச்சனை, பேச்சில் பிரச்சனை. பாருங்கள், எங்கே போனாலும் தடை தாமதம், இப்படி பல கஷ்டங்களை பார்ப்பீங்க. ஏன்னா மந்தக்காரகன் சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருப்பதனால இந்த பண வரவில் மந்தம், குடும்பத்தில் மந்தம், இப்படி பல பாருங்கள் குழப்பங்கள் இருக்கும். ஆனால் மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு பாருங்கள் சனி பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்வதனால அதிர்ஷ்டம் தேடி வரும் மகர ராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு புது வேலை, அதே போல் திருமண வாழ்க்கையில் முன்னேற்றம், குழந்தை பாக்கியம், அதே போல் இன்க்ரிமெண்ட்டு, வாழ்க்கையில் உயர்வு, உயர் பதவி, வெளிநாடு வாய்ப்புகள் வெளிநாடு வாய்ப்புகள் இப்படி பல அதிர்ஷ்டங்களை பார்க்க போகிறீங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, கார் வாங்குறது, போர் போடுறது, இப்படி எல்லா வகையிலுமே சிறந்து காணப்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. முக்கியமாக நீங்கள் எதை எதிர்நோக்கி காத்திருக்கீங்களோ எல்லாமே கிடைக்க இருக்கிறது. சனி பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்வதனால மனசில் ஒரு புது தெம்பு வரும். அதன் மூலம் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் முதல். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கருணையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ண. நன்றி, வணக்கம்.